ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயில்ல பார்த்துருப்பீங்க என்ன வீடியோன்னு. அவங்கள பத்தி தான் பேச போறேன். ஃபர்ஸ்ட் வந்து திருப்பூர் திருப்பூர் மாவட்டத்துல அவினாசியில நடந்த சம்பவம் தான் வந்து சொல்ல போறேன் ரிதன்யா. நான் வந்து மூணு நாளா இந்த விஷயத்த கேட்டு கேட்டு ஆஹ் எனக்கு வந்து நிஜமாவே தூக்கம் வரல. அப்படி ஒரு அது எனக்கு வந்து அப்படி இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு ஆஹ் அந்த பொண்ணும் நம்மள மாதிரி வந்து கல்யாணம் பண்ணி போயிருக்கு ஒரு வீட்டுக்கு. ஆஹ் அந்த பொண்ணுடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்குமோ தெரியல. ஆனா வந்து ஆஹ் அதோடைய கஷ்டங்கள் வந்து அந்த பொண்ணுடைய வாய்ஸ் ரெக்கார்ட்ல வந்து நான் பார்த்தேன். எவ்வளோ அதோடைய வாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு அந்த வாய்ஸை கேட்கும் போது நீங்க வந்துட்டு கேட்டிருக்கணும் அந்த வாய்ஸ். அதுல வந்து ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கு, ஆயிரம் அழுத்தம் அதுல வந்து தெரிஞ்சுது, ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கு அந்த பொண்ணோடைய வாய்ஸ்ல. ஆஹ் எழுவத்தி எட்டு நாள் தான் வந்து வாழ்ந்திருக்கு, எழுபது நாள் எழுவத்தி ரெண்டு நாள் தான் வாழ்ந்திருக்கு. ஆஹ் அதுல வந்து பதினஞ்சு நாள்ல இருந்தே அந்த பொண்ணு வந்து கஷ்டத்தை அனுபவிச்சிருக்குதுன்னு சொல்றாங்க. எல்லா ஸ்டோரியும் நீங்களே பார்த்திருப்பீங்க. நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஓகே, எல்லாருக்குமே ஒ- கல்யாணம் பண்ணி நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு மூலமா ஏதோ ஒரு வகையில வந்து கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஒரு கல்யாணம் ஆன பொண்ணா நான் சொல்றேன். இப்போ வந்து போயிட்டா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு அவங்க அவங்களுடைய வசதிக்கு ஏத்த மாதிரி ஏதோ ஒரு வகையில வந்து நடந்துட்டு தான் இருக்கும். எல்லார் பக்கமும் நடந்துட்டு தான் இருக்கும். சோ எல்லாரும் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்ச நாள் இப்படிதான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி போ அப்படின்னு சொல்றதுதான் வந்து நான் சொல்றேன். ஆஹ் அது வந்துட்டு சடனா சொன்னா இந்த சூழ்நிலைக்கு ஒரு சிலர் வந்து மனநிலை போயிடுறாங்க. ஆஹ் அப்பா அம்மாவா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எல்லாருக்குமே இப்போ கல்யாணம் ஆகி போன உடனே, அரேஞ்ச் மேரேஜ்ல போயிட்டு கல்யாணம் ஆகி போன உடனே வந்துட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது வந்துட்டு எல்லாருக்குமே காமன் தான். ஆஹ் அது வந்துட்டு கல்யாணம் ஆன எல்லா பேருக்குமே தெரியும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதான் செய்யும். ஆனா இவங்களுக்கு நடந்தது வந்துட்டு ரொம்ப கொடுமையா இருந்திருக்கு. ஆஹ் மென்டல் டார்ச்சர், பிசிக்கல் டார்ச்சர் ரொம்ப கொடுமையா இருந்திருக்கு. அந்த மாதிரி யாருக்குமே வரக்கூடாது. ஆனா வந்து ஒரு போல்டா வந்து நெக்ஸ்ட் இந்த சாவுதான் நம்மளுக்கு ஒரு சூழ், நம்ம வந்து செத்துதான் போகணும் அப்படின்ற ஒரு சொல்யூஷன் இல்ல. கடவுள் நமக்கு வந்து இப்படி ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துருக்காருன்னா அது கண்டிப்பா ஒரு வழி கொடுத்திருப்பாரு. இந்த வழியில தான் போய் சா செத்துதான் போகணும் அப்படின்ற ஒரு வழி கொடுத்திருக்கவே மாட்டாரு கடவுளு. கண்டிப்பா வந்து அதுக்கான சொல்யூஷன் ஏதோ ஒரு வழியில கொடுத்திருப்பாரு. அது கரெக்டான வழியில அந்த பொண்ணு போகலன்னு தான் சொல்லுவாரு ரிதன்யா. அஹ் வேற ஒரு பாதை எடுத்திருக்கலாம், நம்ம வந்து வேற ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கலாம். எவ்வளவோ எவ்வளவோ இருக்கு, நிறைய இருக்கு. ஆஹ் ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து இறந்துட்ட. ஆனா வந்து அப்பா அம்மாவுடைய யோசிச்சு பார்க்கணும். ஆஹ் அவங்க இவ்வளவு வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்திருக்காங்க, ஆஹ் அவங்க அவங்க வளர்த்திருக்காங்க, அட்லீஸ்ட் அப்பா அம்மாவுக்காச்சும் நம்ம வாழணும் அப்படின்னு நினைச்சிருக்கணும். இந்த நாலு பேர் நாலு விதமா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பத்தியா, அதுக்காக நம்ம வாழலைங்க. நாலு பேர் நாலு விதமா சொல்லுவாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம புருஷன் கூட தான் வாழணும் அப்படின்றது. இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு இருக்கிறதுனாலதான் நிறைய பொண்ணுங்களுடைய மனநிலை இப்படி போயிருது.
அவங்க அப்பா அம்மா எடுத்தோடனே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துப்போம், இப்படிதான் இருக்கும் லைஃப், போக போக சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தையை வந்து ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லியிருக்கலாமோ, நீ இங்கே இருமா நாங்க பாத்துக்கிறோம், நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த பொண்ணோட மனநிலை மாறி இருக்குமோ. எடுத்த உடனே போன உடனே அந்த பொண்ணை வந்து இந்த வார்த்தை சொல்லி அனுப்பிவும் அவளும் முடிஞ்ச வரைக்கும் போராடி இருந்துட்டு ஆஹ் லாஸ்டா வந்துட்டு நம்ம வந்து இறந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப கோழையா ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு தான் நான் சொல்றேன். இதை மீண்டும் அவங்க வெளியே வந்திருந்தாங்கன்னா நல்ல ஒரு லைஃப் கிடைச்சிருக்குமோ அப்படின்றதுதான் நான் வந்து நினைச்சுக்கிட்டே இருக்கேன். எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க அவங்க அப்பா அம்மா கிட்ட. அதுவும் அதுவும் நல்ல விஷயம் தான். ஏன்னா வந்து மனசுலயே வச்சிட்டு இருந்தா இன்னும் அவங்க வந்துட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி இன்னும் வேற விதமா போயிருக்கும் சொல்லியிருக்காங்க. அந்த ஆறுதல் கேட்க போ ஆறுதலுக்காக வந்து ஒருத்தர்கிட்ட சொல்ல போயிருக்காங்க பத்தியா, அந்த ஆறுதல் சொல்றவங்க வந்துட்டு அஹ் உண்மையிலே சொல்றேன், அந்த விஷயத்த கேட்டு ஒரு சொல்யூஷன் குடுக்குறோம் அப்படின்னா எடுத்த உடனே வந்துட்டு நீ அங்கதான் போய் இருக்கணும், நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. அந்த சம அந்த சமயத்துல அவங்க பக்கம் நில்லுங்க. அவங்க தப்பாவே இருந்து ஒரு மனநிலை ரொம்ப நொந்து போய் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க அவங்க மேல தப்பு தான் இருக்குது. ஆனா வந்து அவங்க ரொ- நொந்து போயிருக்காங்க, ரொம்ப அழுந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு சொல்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நான் இருக்கேன் கூட இருமா நீ அப்படின்னு சொல்லி ஆஹ் ஒண்ணும் இல்ல பாத்துக்கலாம் என்ன போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மன ஒரு தைரியமா சொல்லி பாருங்களேன். அவங்க வந்து அந்த கோவத்திலேயே அந்த மன கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஒரு வாரம் ஒரு பத்து நாள் வந்து அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க தைரியமாயி நெக்ஸ்ட் ஒரு ஸ்டெப்புக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் இவங்க வந்து அந்த பொண்ணோட வயசுல வந்து நான் நிறைய பேர்த்திட்ட கேட்ட போதெல்லாம் எல்லாரும் சொல்ற ஒரே வார்த்தை, ஆஹ் இப்படிதாம்மா இருக்கும் லைஃப், நான் கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் இருக்கும், நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், எல்லார் லைஃப்லயும் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சர்க்கிள், ரிலேஷன், அவங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னவங்க எல்லாருமே வந்து சொன்ன வார்த்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருந்தாகணும், இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் அவங்க வந்து அதுலயே வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. என்னுடைய லைஃப் இப்படிதான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. திரும்பி அதை கண்டினியூ பண்ண விரும்பல லைஃப, அப்படி போயிட்டாங்க. ஆனா வந்து இது வந்து ஒரு தப்பான முடிவு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா லைஃப்ன்றது ஒரே டைம், நம்ம வந்து பிறகுறது ஒரு டைம் தான், வாழ்றது ஒரு டைம் தான், எல்லாமே ரைட்டு தான். ஆனா வந்துட்டு லைஃப்ல நிறைய விதமா வாழ்றாங்க. புருஷன் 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 பொண்டாட்டியோடயே வாழ்றாங்கன்னு இல்ல, எல்லாம் சிங்கிள் பேரண்டா எவ்வளவு பேர் வாழ்றாங்க, சிங்கிளா எவ்வளவு பேர் வாழ்றாங்க, அப்பா அம்மாவை மட்டும் பார்த்துட்டு எவ்வளவு பேர் வாழ்றாங்க, அப்பா அம்மாவே போதும் அப்படின்ற அவங்க லைஃப பார்த்துக்கிட்டு வாழ்றவங்க இருக்காங்க. எவ்வளவோ விதமா வாழ்றாங்க. நம்மளும் அதுல ஏதோ ஒரு விதமா வாழ்ந்துட்டு போயிருப்போமே, ஏன் வந்துட்டு இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கணும்? என்னுடைய கேள்வி அதுதான் அந்த பொண்ணுகிட்ட. எனிவே அவங்க வந்துட்டு இறந்துட்டாங்க, இப்ப இல்ல. அவங்க ஆத்மா சாந்தி அடைய நான் வந்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதுதான் நம்மளால சொல்ல முடியும்.
Romba kastama irukku. அந்த பொண்ணுடைய முடிவு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளோ செலவு பண்ணி அவங்க மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ ஆசைப்பட்டு அவங்க கல்யாணம் பண்ணியிருப்பாங்க அப்பா அம்மா. அதுதான் என்னால முடியல. அதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் ஷேர் பண்ணேன்.
நடந்துட்டு இருக்கும்போதே இது ஒரு விஷயம் அது.
நடக்குது அஜித் குமார் சிவகங்கை மாவட்டத்துல. அது அதை விட கொடூரமா நடக்குது. இது வந்து அவங்க உயிரை மாச்சிக்கிட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு நம்ம செத்தோனே தெரியாம அடிச்சு வலியால இறந்திருக்காங்க. ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. காவல்துறை நண்பர், காவல்துறை எல்லாமே நம்ம வந்து எனி டைம் நம்ம நைட்ல போகும்போது வரும்போதெல்லாம் போலீஸ் இருந்தாலும் ஒரு தைரியம் இருக்கும். ஓகே, அவங்க அங்க இருக்காங்க, நம்ம நம்ம இந்த இடத்துல நடந்து போலாம் அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கும். எல்லாருக்குமே இருக்கும். பொண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா இப்ப வந்துட்டு அவங்கள பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி பயப்படுத்தி வைக்கிறாங்க மக்களை, ரொம்ப பயப்படுத்தி வைக்கிறாங்க. ஒரு சாதாரண மக்களா நம்ம பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்கு அவங்களுடைய ரூடா அவங்க பண்றது. ஓகே, நான் என்னன்றேன்னா அவங்க தப்பே பண்ணிருக்க தப்பே பண்ணிருக்கட்டும், அவங்களுக்கு இந்த மாதிரிதான் ட்ரீட் பண்ணுவாங்களா? எனக்கு அது புரியல. நான் இப்படிதான் ட்ரீட் பண்ணுவாங்களா? அவங்க வந்துட்டு அஹ் எல்லாருமே எல்லா திரு திருடருங்களும் அவங்களுக்கு தெரியும். நிறைய பேர் ஒரு திருடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருடுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அவங்க இப்படி வர வைக்கணும், அப்பதான் இன்னும் வரும்னு ஒரு விஷயம் இருக்கு. அவனுக்கிட்ட மேல எந்த கேஸ் இல்ல, எதுவுமே இல்ல. ஓகே, ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனா வந்துட்டு இப்படி ஒரு ட்ரீட் பண்ணணுமா அப்படின்றது என்னுடைய கேள்வி. கொடூரமா சாவடிச்சிருக்காங்க. வலி தாங்க முடியாம அந்த பையன் பொய் சொன்னாலும் உண்மை சொன்னாலும் தெரியல, நான் இங்க வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு பின்னாடி எடுத்துட்டு போயிட்டு கோயிலே நடந்திருக்கு. அந்த தெய்வம் வந்துட்டு இருக்கா இல்லையா? கண்டிப்பா வந்துட்டு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். என்னோட கோயில்ல நடந்திருக்கு. கோயில்ல வேலை செய்யற பையன் திருடுனானோ திருடலையோ அது கடவுளுக்கு தான் தெரியும். கேஸ் நடந்துட்டு இருக்குது. ஆனா அவங்க பண்ற நடத்தின முறை இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப ரொம்ப இதெல்லாம் கேட்கக்குள்ள எதுக்குடா நம்மளா இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு உலகத்துல இருக்கோமா அப்படின்ற மாதிரி இருக்கு. பணம் தான் எல்லாமே. அப்படிப்பட்ட ஒரு உலகத்துலதான் நம்ம இருக்கோம். கடவுள்கிட்ட அவங்க போய் சேரணும். அவங்க எல்லாம் வந்துட்டு அவங்க வந்துட்டு எதுக்கு இறந்தன்னு தெரியாம இறந்துட்டாங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடையணும் அதுதான் நான் நினைக்கிறேன். ரிதன்யா ரிதன்யாவுக்கு ரிதன்யா வந்து எல்லாமே தைரியமா இருந்த பொண்ணு, எல்லாத்தையும் வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்துட்டு நீ வந்து அதை வந்து சொல்லியிருக்கலாமே. நீ உயிரை மாத்தி தான் வந்து உன்னை நிரூபிக்கணும், நடந்தது உண்மைன்னு தெரிவிக்கணும் அப்படின்றது இல்லையே. என்னமோ அவங்க ஆத்மா சாந்தி அடையணும் ரெண்டு பேத்துக்கும். இப்ப தமிழ்நாட்டுல வந்து அதுதான் வந்து ரொம்ப போயிட்டு இருக்கு. நியூஸ் கேட்க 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 ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது வந்து கேட்க கேட்க ஐயோ இப்படிலாம் இருக்கா அப்படின்ற மாதிரி.
ஓகே. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்ப்போம். இது வந்து எனக்கு ரொம்ப முடியல, அதனாலதான் நான் சொன்னேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.